அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வீடியோவில் வந்து புளிச்சக்கீரை கடையல் தாங்க செய்ய போகிறேன். இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த புளிச்சக்கீரை அவ்வளவு உதவும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நமக்கு ரத்த அழுத்தத்தெல்லாம் கூட இது வந்து சரி பண்ணும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு கத்தி புளிச்சக்கீரையை ஆஞ்சி எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து அதை வந்து ஒரு சட்டியில் நம்ம வந்து சேர்த்துடலாம். பூச்சி இல்லாத பார்த்து எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க, உரிச்சதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கத்தைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயும் உங்களுக்கு வந்து வெந்து வந்துருங்க. இந்த புளிச்சக்கீரையில் மெக்னீஷியம், பொட்டாசியம் எல்லாமே நிறையவே இருக்குது. உங்களுக்கு ரத்த அழுத்தத்தை வந்து சரி பண்ணும். நம்ம கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் நல்ல கொலஸ்ட்ராலாக உங்களுக்கு வந்து மாற்றுங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கூட எப்போ வந்து ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து இந்த மாதிரி புளிச்சக்கீரை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸும் கம்மியாகுங்க. பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து அந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கீரையோடு சேர்ந்து நல்லா குழ குழன்னு வெந்து வந்திருக்கு. நமக்கு கண் பார்வையை கூட சரி பண்ணும். இந்த புளிச்சக்கீரையில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ அதை எடுத்து நான் வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம நல்லா பருப்பு கடையில் சட்டியில் வந்து ஒரு மத்தால வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். அந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாயோட சேர்த்து நல்லா நைஸாக நீங்கள் வந்து கடைஞ்சிக்கணும். கொஞ்சம் கூட திரி திரியாக இல்லாத பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைஞ்சிக்கோங்க. ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தா உங்கள் கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு பார்த்தலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு பருப்பு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் தாங்க நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு வந்து பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து அப்படியே நறுக்கி போட்டிருக்கேங்க. ரொம்ப நீங்கள் வந்து வெங்காயத்தை வதங்க விடாத ஒரு இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம கீரையில் எடுத்து சேர்த்துட வேண்டியது தான். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சாதத்துக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து நெத்திலி கருவாடு பொரியல் செஞ்சுருக்கேன். அதேமாதிரி உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுருக்கேன். நீங்கள் தாளித்து ஊற்றிட்டு நல்லா மத்தால வச்சு திரும்ப ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். அந்த மிளகாவோட வாசனையோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது சூடான சாதத்தோட அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி அந்த சூடான சாதத்தோட ஒரு லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் அந்த கருவாடுக்கும் சொல்லவே தேவையில்லைங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மருத்துவ குணங்கள் உள்ள நீங்கள் வந்து இந்த புளிச்சக்கீரையை கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. சூடான சாதத்துக்கும் இந்த காம்பினேஷன் வந்து நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கும் கருவாடும் கண்டிப்பாக இதேமாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.